ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இப்போ காருக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ண போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம கார் வாங்கி ஒரு ஒன் இயர்க்கு மேலே ஆகுது. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பர்பஸ்க்காக தான் வந்து கார் வாங்கினேன். ஸோ என்னோடய ரோலுக்கு வந்து அதிகமாக ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கார் வாங்கினது. டிரைவிங் லைசன்ஸ்லாம் வந்து நான் எப்போ அப்ளை பண்ணேன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேயே அப்ளை பண்ணிட்டேன். அப்போது அப்ளை பண்ணப்போ கார் ஓட்டலாம் தெரியாது. ஜஸ்ட் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து கார் எடுத்தேன். கார் எடுத்து தான் நான் லேர்ன் பண்ணவே ஆரம்பித்தேன். ஸோ கார் வாங்கி தான் வந்து நான் லேர்ன் பண்ணேன். ஸோ யாரும் வந்து கார் கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை லேர்ன் பண்ணுறதுக்கு. டிரைவிங் ஸ்கூலில் தான் போய் லேர்ன் பண்ணணும். டிரைவிங் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து கற்றுக் கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் என்ன முடிவு பண்ணோம்னா புதுசாக கார் வாங்கி கற்றுக்கலான்ட்டு புதுசாக கார் வாங்கி கற்றுக்கினேன். இந்த கார் ஓட்டுறது ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்கில்லை மட்டும் வளர்த்துக்கோங்க. ஸோ மெயினாக வந்து கார் ஓட்டுறதுக்கான ஸ்கில்லே பார்த்தீங்கன்னா அந்த பயம் தாங்க. அந்த பயம் இருக்கக்கூடாது. பயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கார் ஓட்டுறது கஷ்டம். ஃபியர்லெஸ் இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து உங்களால் ஓட்ட முடியும்ன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வளர்த்துக்கோங்க. ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணலாம். நான் டிரைவிங் கற்றுக்கிறது கிட்டத்தட்ட ரெண்டே நாள் தாங்க ஆச்சு. ரெண்டு நாள் தான் வந்து எனக்கு கற்றுக்கினேன். ஈஸியாக வந்து சிட்டி சைட்லேருந்து எல்லா சைட்லேயும் ஓட்ட ஆரம்பித்தேன். ஆக்சுவலி நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர் கொண்ட காரு. ஸோ அதில் வந்து கிளச்சு வராது, கீரும் வந்து போடுற மாதிரி இருக்காது. ஜஸ்ட்டு வந்து ஒரு வாட்டி நீங்கள் டிரைவிங் மோட் ஆன் பண்ணிட்டா ஈஸியாக போயிட்டே இருக்கலாம். ஜஸ்ட் ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி தான். எனக்கு வந்து இந்த மேனுவல் கார் வந்து செட் ஆகலைங்க. அப்பப்போ நான் சிட்டி ரைடு அதிகமாக போகிற மாதிரி இருக்குது. ஸோ சிட்டி ரைடு அதிகமாக போகிறதுனால டிராஃபிக் அதிகமாக இருக்கும். அப்பப்போ இந்த அந்த கிளச்சு மிரிச்சிக்கின்னு அப்புறம் கீர் மாற்றிக்கின்னு ரொம்பவே கஷ்டமாக ஃபீல் பண்ணேன். அதனால தான் வந்து இந்த ஆட்டோமேட்டிக் கியர் கார் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணதுக்கு காரணமே. இந்த ஆட்டோமேட்டிக் கார் வந்து ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட்டு ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி தான். உங்களுக்கு இந்த ஸ்டேரிங் கண்ட்ரோலும் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலும் வந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னோடய டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மெயினாக நீங்கள் கார் டிரைவ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து ஃப்ரண்ட் வியூவில் தான் இருக்கணும். எப்போவுமே நீங்கள் டைவர்ட் ஆகக்கூடாது. ஸோ ஏன்னா வந்து எந்த டைமில் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சைட்லேருந்து வருவாங்க, பின்னாடி இருந்து உங்களை ஓவர்டேக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஃப்ரண்ட் வியூவில் பார்த்துக்கோங்க. சைடில் அதே போல் ரெண்டு மிரர்லேயும் பாருங்கள். உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஃப்ரண்ட் வியூவில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் டிரைவிங் பண்ணுறப்போ எந்த ஒரு சம்பவமும் ஏற்படாமல் சேஃபாக டிரைவ் பண்ண முடியும்.